சிலையை எடுத்து பண்ணணும். நான் வாண்ட தெரியப்படுத்திட்டேன். ஏன் ஆயா இதெல்லாம் முடியாது.
போன இடம் எங்கண்ணே பா கொடுத்துருந்திய?
நீ நான் என் கடமையை நான் வாண்ட சொல்லிட்டேன். என் கடமை சொல்லிட்டேன்.
போன இடம் எங்கே பா கொடுத்துருந்திய?
பாவம்லாம் கொடுக்கல.
சரி
நம்ம வயக்காட்டிலே அப்படி பாதி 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 வம்பா போயிடும்.
சரிண்ணே. இப்போ நாற்று எப்படி இருக்கு? நாற்று எப்படிண்ணே இருக்கு?
நாற்று நல்லா இருக்கு.
அது அண்ணன் ஒன்று சொல்லுதேன். அது எனக்கு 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 தெரியும், எனக்கு தெரியும். அது என்னைக்கும் கிடையாது.
அப்புறம் அங்கே கடை திறக்கலையா?
அது ஒம்பது மணி ஆயிரும்ண்ணே.
ஒன்பது மணி ஆயிருமா?
ம்
அந்த அந்த சிலைக்கிட்ட வந்து போகிறாங்க.
நீங்களே தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கீங்களோ?
ம் இங்கே ஃபஸ்ட் டைம்.
ஏன்னா பிள்ளை வந்து நம்ம பிள்ளை, நம்மளை பத்தி பேசுறத நானும் கேட்கிறேன்.
நமக்கு என்ன?
இந்த அன்னைக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறு நாற்று வாங்கிட்டு போனேன் மாயா.
ஒதுக்கிறதுக்காண்டி சொல்லல, பிள்ளை வந்து நம்ம
ம் சரிண்ணே சரிண்ணே.
வண்டி.
இப்போ ஆயிரம் நாற்று கட்டுறீங்களாதா?
ஆ ஆமாம்.
ம்
காப்பாத்திக்கணும்.
மாயா ஒரு ஆயிரம் நாற்று மட்டும்.
இது சரி. நான் இப்போ
எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை,
ஆமாம்மா, வேற அடுத்தவனே கொடுக்கணும். இல்லை, நான் என்ன சொல்ல, இதுதான் இதுதான் வழிமுறை. ஆ இந்த வார்த்தை நான் அதான் அண்ணன் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீ வந்து இந்த வார்த்தையை விட்டு
திருநெல்வேலி மாவட்டம் எட்டாங்குளம், மானூர் வட்டம் எட்டாங்குளம் தாலுகா.
வாழை போல வாழை போல நாங்கள் வரிய தந்துடுறோம். யாருனாலும் சிலையை போயிட்டு நான் எடுத்துருவேன், நான் வச்சிருவேன், இடிச்சுக்கோம்னா போய் இடிச்சுக்கோ, நீ எடுத்துக்கோ, நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ. ரைட்டா? இதுதான் முறை, இதுதான் முறை. ஆ நம்மளால அந்த சிலையை அந்த
பங்காரம் தான், ஃபுல்லாக பங்காரம் தான் கிடக்கு.
என்னால முடியாது, உனக்கு அதிகாரத்தை கொடுத்து தான் நீ இடிச்சுக்கோ.
நாற்று பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை.
எங்க வந்து என்ன சொல்லி பண்ணிட்டு இருக்காரு, எந்த இடம் எந்த கடையில வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்ன தனியா சொல்ற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்கன்னா ஐயர் தனியா போயிருப்பான்லாமா. அவன் பயங்காட்டிட்டாமனே இவனை விலையை எடுத்தானே நீ என்ன செய்யணும்னா பயங்காட்டிட்டாமனே. இவன் என்கிட்ட ஒண்ணு சொல்றான், அவன் என்கிட்ட ஒண்ணு சொல்றான். அவன்
என்ன இந்தா எட்டு வரேன் இரு.
நான் இதை தான் சொல்ல போறேன், இப்படிதான் பண்ண முடியும் என்னால, இதை மீறி யாரும் எடுத்து பண்ண சொன்னா நீ பண்ணிக்கோங்க. ஒரே வார்த்தை என்ன, நான் தான் பண்ண போறேன்.
எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை.
தம்பி சொல்றது ஏன் தம்பி சின்ன பையன் தான் சொல்றது தப்பு இருந்தாலும் என்னமோ நினைச்சுக்கிடாத.
அதில் எடுத்துருங்க.
அதுல அட்டை போட்டிருக்காரு.
அப்போ அதில் ஆயிரம் நாற்று கழிச்சு எடுத்துருங்க.
கவர்ல மண்ணள்ளி போடாத. அதுல ஆமா மூடு.
எடுக்க வரையிலா போறீங்களா?
நான் கிளம்புறேன்.
இங்க பாருங்க.
சந்தனமா?
சாமி.
அவன் அண்ணனுங்களா?
நீதானே?
சாமியா
இந்த
இல்லையே அம்மா, நான் இல்லை அம்மா.
ம்
சாமியா நீ அம்மா, என்ன சாமி?
மாயா ரகம் போனாடா நட்டுருந்தீங்களாண்ணே?
நான் கேந்தி அந்த டைம் தானே ஃபஸ்ட்டு.
ஓ, இப்போ தான் ஃபஸ்ட் நடுறீங்களோ?
ஆமாம், நாங்கள் பூரா இந்த தக்காளி, மிளகா,
ம் ம் ம்
இரு இரு.
வெள்ளரி இந்த இதுதான் போட்டோம்.
ம்
உங்கள் வீடியோ தான் பார்த்தேன் யூடியூப்பு.
சரிண்ணே சரிண்ணே. யூடியூப்பில்.
அந்த முத்ரான்னு ஒன்று போட்டு பேசியிருந்தேன்.
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே.
சரி, அப்போ சும்மா அந்த யூடியூப் பார்க்கும்போது வந்தது தான்.
ம் ம் ம்
சரி, அப்போ வேணா மா மாற்று விவசாயம் செஞ்சு பார்ப்போமே
வடை ஒரு எட்டு வாங்கிட்டு வாங்க.
ம்
அப்படின்னு வந்தது தான்.
கேந்தி பட்ட மட்டமாக கிடந்தா லாபம்ண்ணே.
ஆ
ரொம்ப விற்காண்டா, முப்பது ரூபா விற்றாலே நமக்கு கட்டும்.
ஆ அதான் இப்போ ஒரு ஆறு மாதம்.
ம். ஏன்னா இப்போ நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம், ஏறக்குறைய இருபத்தொம்போது வெட்டு வெட்டுறோம்.
ஆ
இருபத்தொம்பது நாள் வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தொம்பதாவது வெட்டு
இப்போ ஒரு அரை ஏக்கர் போட்டோம்னா எப்படி எவ்வளோ எத்தனை கேஜி எடுக்கலாம்?
அரை ஏக்கர் நட்டோம்னா டெய்லி ஒரு அறுபது கிலோ எழுபது கிலோ வெட்டிட்டு போகலாம்ண்ணே டெய்லியும்.
ம் நமக்கு சம்பளமும் விழுந்துடும், இதுவும் விழுந்துடும்.
இல்லை, அது கண்டிப்பாக நம்ம சம்பளம் நிற்கும். அதான் சொல்லுவோம், முப்பது ரூபா விற்றாலே நமக்கு ஓடும்.
ம் ஓடும்.
ம்.
ம்
பத்து ரூபா விற்றா தான் மனசு கஷ்டமாக இருக்கும்.
ஆ ஆ, அப்படியும் வருமா?
அது பத்து ரூபா விற்கிறது வந்து இப்போ விற்காது.
ஆ
அது எப்போ விற்கும்னா ஓசூர்காரங்க உள்ளே வந்தால் தான். இப்போ வரைக்கும் ஓசூர்காரங்க உள்ளே வர மாட்டாங்க. அவங்க இன்னும் வர்றதுக்கே ஆறு மாதம் ஆயிரும்.
ஆ அவங்களுக்கு இப்போ தண்ணி கிண்ணிலாம் ஒன்றும் இருக்காதே.
அது அதான் சொல்கிறோம்ல, அவங்க இன்னும் உள்ளே வர்றதுக்கே நாலஞ்சு மாதம் ஆயிரும்.
ஆமாம். ஆ ஆ ஆ காய்கறி அப்படி தானே
அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. நான் நட்டதுலேயே எனக்கு இப்போ தான் இதுலேயே சிக்கியிருக்கு. இல்லைன்னா எனக்கு நட்டு நட்டு பத்து ரூபாய்க்கும் பதினஞ்சு ரூபாய்க்கும் வெட்டாமல் போட்டும் வம்பு போகும்.
போன வருஷம் தக்காளிலாம் போட்டு பூரா அடிந்து இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வெள்ளரி போட்டிருந்தேன்.
காய்கறி அதே மாதிரி தான். ம். ம்.
பத்து மூடை அனுப்பி முந்நூற்றம்பது ரூபா கொண்டு வந்தான்.
ஏ அப்பா ஆ.
அது சாக்கு இரநூத்தம்பது போயிடுச்சுன்னா மீதி நூறுரூவா எனக்கு.
நூறுரூவா நிற்க அதுக்கு.
அந்த மாட்டை விட்டு அழிச்சு விட்டேன்.
ம். ஏ ம்.
அப்போ தான் பார்த்தேன், சும்மா பார்க்கும்போது தான் உங்கள் வீடியோ வந்துச்சு.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் லாபம்.
ஆ
மற்ற விவசாயம்லாம் அது நினச்சா கிடைக்கும்.
ம் ம் இப்போ இப்போ ஒரு பட்டு போட்டுக்கலாம்.
இது வந்து அப்படி கிடையாது. ஏமாத்தாது.
இப்போ அடுத்த பட்டு போடணும்னா எவ்வளோ நாளில்?
ம். இது மொட்டு வரும்போது அடுத்து போடணும்ண்ணே.
கரெக்டாக நாற்பத்தஞ்சாயிரம் நாளில்.
நாற்பத்தஞ்சு நாள் அதில் மட்டும் மொதல் மட்டும் தலை ஆயிரம் அப்படின்னா இங்கே அடுத்து நட்டுறணும்.
நாற்பது. ஆ வயல் ரெடி ஆகிட்டு அடுத்ததுக்கு ஒரு ஆறு மரக்காப்பு ரெடி பண்ணிட்டேன்.
ம். ம். ஏன்னா அப்போனா தான் நல்லாயிருக்கும்.
ஆ
இப்போ நாங்கள் நடுவோம்னா டக்குன்னு நாற்று இழுப்புலாம் நாங்கள் பிடிங்கி நட்டுருவோம். எவ்வளோ நாற்று கிடந்தாலும் நாங்கள் பிடிங்கி நட்டுருவோம்.
ஓ ம் ம் ம்
அந்த அந்தில் நட்டால் தான் அந்த இது அந்த இதில்.
ஆ ஆ ஆ ஆ
அன்றைக்கி மொதல் நாள் அந்த நட்டதெல்லாம் நல்லா இருக்குல்ல நாற்று.
ம் நல்லா இருக்கு. இது என்னென்னா நம்ம ஆட்கள் பூரா நாற்று பாவி நட்டு புழக்கம் பழக்கமா பூரா ரெண்டு ரெண்டாக வச்சு ஆ பக்க நெருக்க நெருக்கமாக நட்டு.
அதான் அதான் ஆறு அடி ரெண்டு. அதான் அதான் நெருக்கு. ம் ம். அதுதான் பெரிய பிரச்சனை.
ஆ ஆ
அது மொதல் நடுறவங்க கொஞ்சம் அப்படி தான் நடுவாங்க.
ஆமாம்.
நட்டு அணு வந்துட்டுனா பிறகு அந்த ஆளுகளுக்கு தெரியும்.
ஆ அதுவும் பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்கம்மா. மொத்த மொத்தமாக எடுத்து பூரா தண்ணிக்குள்ளேயா விட்டு ஆ சொன்னால் ஏன் கேட்க மாட்டேங்க.
ம். ம் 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 ம். அந்த ஒரு குத்துனா ஐம்பது நாற்று அவ்வளோதான் இருக்கணும் கையில்.
ஆ பிடிக்கக்கூடாது.
அதுக்கு மேலே பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாது. அது மேக்ஸிமம்லாம் ஆளை சுருக்கிடணும். இப்போ ஐயாயிரம் நாற்று நடுறோம்னா ஒரு மூணு ஆளை வச்சு நட்டுக்கணும். இல்லை ரெண்டு ஆளை வச்சு நட்டுக்கணும்.
ரெண்டு ஆள் தான் வந்தது.
ம்.
ரெண்டு ஆள் தான் மீதி நானும் நிற்போம்ல.
ம்.
எடுக்கிறத மொத்த மொத்தமாக அட்டை பாக்ஸை பக்கத்தில் தான் தூக்கி வைக்கும்.
ம் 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 ம்.
ஆ சொன்னாலும் கேட்கல.
ம்.
பட் அடுத்த வெள்ளிக்கிழமை பிள்ளைக்கு சடங்கு வச்சுருக்கேன்.
ம் ம் ம்.
சரி அதுக்கு முன்னாடி நட்டுறோம் இல்லைன்னா பத்திரிக்கை கொடுக்க அங்கே அதனால தான் பொடி நாற்றுனா இன்றைக்கி போய் நட்டுருன்ட்டு வந்தது.
நட்டு விட்ருவோம். ம் ம் ம்.
அல்லன்னு பத்து நாள் போயிடும்.
ம்.
உரங்கள்லாம் எத்தனை நாளைக்கு உரம் வரும்? சும்மா காய்கறி.
என்ன உரம் ஒரு பத்து நாள் கேப்பில் பத்து நாள் கேப்பில் வச்சா போதும்ண்ணே. ம்.
ம் காய்கறி மாதிரி தான்.
காய்கறி மாதிரி தான்.
ம் ம் ம். இல்லை ம பூச்சி தாக்கல்லாம் எப்படின்னா எது அதிகமாக இருக்கும்? பூ
புழு தெரிஞ்சு அப்படின்னா அதை கணக்கு பண்ணி மருந்து அடிச்சிக்க வேண்டியதாம்ண்ணே.
ஆ ஆ ஆ ஆ
நமக்கு அது தெரியும் முதல்ல புழு கிடக்கா என்னென்னு. நோய் வந்தால் மருந்து அடிச்சிக்க வேண்டியதான்.
ம் ஆ
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இல்லை.
இப்போ இந்த கருகல் சுருட்டை கிருட்டை அந்த மாதிரிலாம்
அந்த கருகல் வந்து இந்த பட்டத்துக்கு பெரிய அளவில் வராதுண்ணே.
வராது.
ம்.
ம் ம்
கருகல் வந்து அது மார்கழி தை அந்த பனி சீசன் தான் கருகல்.
ம் ஆ ஆ
இந்த ட்ரிப் நமக்கு ஒரு மாதிரி ஓடிடும். அவங்க கீழே போவார், அங்கே பிடிங்கிட்டு இருக்காங்களா அது.
அப்படியா? நாற்று வாங்க வந்துருக்காங்க.
நாம் அந்த மூணு பேரும் அவங்களுக்கு பிடுங்கணும் இப்போ மிளகா நாற்று.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிடுங்கக்கூடிய நாற்று இன்றைக்கி வந்திருக்காங்க.
ம் ம் அது கேந்தி தானோ?
அது இதுண்ணே மிளகா.
மிளகா.
நானும் போன வருஷம் ஒரு ஆறு மிளகா பாடு மிளகா போட்டேன்.
ம்.
வைரஸு.
என்ன ரகம்?
ரங்கா.
ரங்காவா? எந்த பட்டத்தில் நட்டைய?
இதே பட்டம் தான்.
இந்த பட்டத்தில் நடக்கூடாதுல்ல.
ஆ ஆ
நீங்கள் நடுறா இருந்தால் தை அஞ்சாந்தேதி நடணும்.
ஆ.
அதுக்கப்புறம் மிளகாய் நினச்சே பார்க்கக்கூடாது. அங்கே நூறுரூவா வித்தாலும் அதை நினச்சி பார்க்கக்கூடாது.
தை நட்டா தை மாதம் நடணும்.
தை மாதம் நடணும் நீங்கள் நட்டா.
ஆ.
அதுதான் உங்களுக்கு பட்டம்.
ஆ.
ம். அது வந்து நோய் தாக்கல் கம்மியாக இருக்கும். ஒரு அஞ்சு பேர் வரைக்கும் வரும்.
ஆ.
ம்.
நாங்கள் நமக்கு அறுப்பு தான் மார்ச் ஆயிடுதுண்ணே. ஏன்?
இல்லை, மார்ச் ஆயிரும்ண்ணே. ஒவ்வொரு இதுக்குன்னு மிளகாய்க்கெல்லாம் அந்த ஒரு பட்டத்துக்கு தான் நல்லாயிருக்கும்.
அந்த வயலில் வேணால் வச்சிருக்கணும், ஃப்ரீயாக வச்சு வேணால் பண்ணலாம்.
இல்லைன்னா சும்மா டைம் பாஸுக்கு வேணால் பண்ணிக்கலாம்.
ஆ.
அதுலேருந்து நம்ம ஒன்றும் இது பண்ண முடியாது.
எதிர்பார்க்கல.
ம், எதிர்பார்க்க முடியாது.
சரி, இது ஓகே ஆகிட்டுனா இதே நட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். சரி, இது உங்களுக்கு கிளிக் ஆகும்ண்ணே.
ம்.
உங்க கூட உள்ள ஏரியாலே ஏப்பட்ட இருக்காங்கல்ல.
அப்படியா?
ம். ஆற்று தண்ணியா கிணத்து தண்ணியா உங்களுக்கு?
கிணத்து கிணத்து.
கிணத்து தண்ணி. ஏண்ணே?
கிழக்கு டீ குடிச்சிட்டு வரமா?
ம், சரிண்ணே.
சாக்லேட் அடிக்க வச்சுக்கலாம்.
ஆ, எடுத்து வச்சுருவாங்கண்ணே, எடுத்து வச்சுருவாங்க.
ஒரு ஆள் மட்டும் எடுத்தா போதும்.
அண்ணா.
சாந்தி உங்களுக்கு மட்டும் எடுத்தா போதும்னு சொல்லுங்க.
ஏன்னா யார் யாருக்கு எடுக்கணும்? சாந்தி அவர்களுக்கு மட்டும் எடுக்கணுமா?
சாமிக்கும் நம்ம கண்ணனுக்கும் தான், அவ்வளோதான்.
ஆ சரி ரைட்டு. சாந்தி கண்ணன் ரெண்டு பேத்துக்கு மட்டும் எடுத்துருங்க. என்னண்ணே? அது இந்த இந்துஸ் பதிமூணு அடக்கம் எடுத்துக்கோங்க.
ஆ, அதான் இருக்கும்.
ம்.
எத்தனைடா கேப்ப உன்னைய வச்சுட்டானு.
இதில் கேந்தியில் நிறைய வெரைட்டி இருக்குண்ணா.
நிறைய வெரைட்டி இருக்குண்ணே.
ம்.
ம் ம்.
மாடு பத்துறதால.
ஒரு கிலோ நெல்லை அள்ளி போட்டு என்னென்னா எவ்வளோ நெல் இருக்குமோ அவ்வளோ வெரைட்டி இதில் இருக்குது.
ம். ஆ.
ஏ இப்படி குடி போனேன்,
சாந்தி பாரு.
அவ்வளோ இது இருக்குது.
ஆ. இப்போ தக்காளி இல்லைன்னா இப்போ
ம்.
தக்காளி சிவம் இதுவும் போடுவீங்களா தக்காளியில்?
சிவம்லாம் போட மாட்டோம்ண்ணே, இந்த பட்டத்துக்கு போட மாட்டோம்.
ஆ ஆ.
அது வந்து நம்ம அந்த புரட்டாசி ஐப்பசி அந்த பட்டம் தான்.
ம் ம்.
இந்த அதை போடுங்க. புரட்டாசி ஐப்பசி தான்ண்ணே.
பட்டு பார்த்து போட்டாலும் தப்பு என்னண்ணே?
என்னண்ணே?
அந்தந்த பட்டுக்கு அதை போடணும்.
இல்லை, இந்த பட்டம் நம்ம ஏரியா காய்க்காதுண்ணே.
காய்க்காது என்ன?
காய்க்காது. அதனால தான் பெரியவர்களாம் போட மாட்டாங்கன்னு சொன்னால் விவசாயி கேட்க மாட்டாங்க.
ம். போன வருஷம் அப்படிதான் ஒரு பத்து மிளகா போட்டு சாகோ போட்டு வெயிலுக்கு பூ வரும் பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெளியே வரல.
சரிண்ணே. ம். பிஞ்சு வராதுல்ல.
ஆமாம்.
ம். அதுதான் நான் நம்ம ஏரியா நடாதீங்கன்னு சொல்லுவேன், யாரும் கேட்க மாட்டாங்க.
கேட்குறதுல பிறகு அதை போட்டு ஒரு ரெண்டு மாசமாக மருந்து அடித்து உரத்தையும் போட்டு வேஸ்ட் ஆக்கி.
ம். ம்.
அது இருக்கு பாரு, ஒண்ணு தள்ளி. உள்ளதான் இருக்கு.
விவசாயம் பார்க்கணும் வந்து நான் ஒசூரில் டிவிஎஸில் வேலை பார்த்தேம்மா.
ம் ம். பாம்பு சட்டையை பார்த்தியா?
ம்.
ஆமா.
நல்லா சட்டை.
ஆ
ம்
இவ்வளோ நீட்டாக இருந்தால் அலையதானே செய்யுது என்ன?
அது காடு தானே, அது எப்படியும் வரத்தஞ்சி.
ம்.
ஏகப்பட்டது வரும்.
மாடு பெற்று வேண்டாம்.
மாடெல்லாம் மேய்க்க போகிற?
அம்மா
ம்
அம்மா சாமி
தண்ணி அடிக்க வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலேண்ணே.
ஆ சரி.
அது கூட வாடினா அடிங்க, இல்லைன்னா சாயந்தரம் ஒரு ரவுண்டு மட்டும் அடிச்சுட்டு விட்ருங்கண்ணே.
ஆ
அடிச்சிட வேண்டாம், தண்ணி தொட்டுறே வேண்டாம். அடிக்க இருந்தால் கேந்திக்கு வேணால் அடிச்சு விடுங்கண்ணே.
ம்
இது இல்லை இது
மிளகா தக்காளி இதுக்கெல்லாம் அடிக்க வேண்டாம், கேந்திக்கு வேணால் அடிச்சு விடுங்க. இப்போ அடிக்கிறதா இருந்தானே
சரி சிறப்புல.
இந்த கேந்தி இந்த ஓரஞ்சாரத்தில் நல்லா அடிக்க சொல்லுண்ணே.
ம் இவன் ஏமா வச்சுக்கிட்டே நான் நாற்று எப்படி பிடுங்குவேன்? அதை வச்சு தான் இதை வச்சு தந்துக்கிட்டு இருந்தேனா?
அம்மா மாடு பெற்று வேண்டாம்.
என்னத்தை தான் மாடு பத்துவியோ போ. என்னைக்கு எங்கே தான் இருக்கு அந்த மாடு பத்துது?
தக்காளி நாற்று எல்லாமே ஆர்டர் படி தானே, இல்லை நீங்கள் பாட்டு வந்து
அது
மாடா
வாங்கிட்டு போயிடுவாங்களா? தக்காளி மிளகா ஆர்டரே வாங்குறது
ஏன்னா நம்ம ஆர்டரே வாங்க மாட்டோம்ண்ணே, எல்லாமே நம்ம சுயமாக போட்டு சுயமாக தவைப்போம். ஆர்டர் ஆமாண்ணே, ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் இருக்குது, இல்லைன்னா இல்லைன்றவேன்.
ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கிட்டு போயிடலாம். யார் வந்தாலும் வாங்கிக்கலாம். ஓ சரி சரி சரி.
அது வர மாட்டாங்க. இந்த நான் சொல்கிறோம்ல, இப்போ அந்த மிளகா நாற்றுலாம் நானாக போட்டிருந்தோம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிடுங்கக்கூடிய நாற்று.
ஆ ஆ ஆ
இவங்களை கெஞ்சி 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 இன்னைக்கு தான் வந்திருக்காங்க.
பாருங்க.
அவங்களுக்கு நான் நாலு நாள் கூட ஃபோன் பண்ணி அவங்கள ரொம்ப கெஞ்சி அதுக்கப்புறம் தான் வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ
இந்த காரணத்தினால தான் நான் வாங்கவே மாட்டேன்.
ஆமாம்.
அந்த டயத்துக்கு வர மாட்டாங்க. நாற்று தானே இருக்க இருக்க வளரும் அப்படின்னு அவங்க நினைக்காங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஒரு வயசு தானே எதுனாலும்.
இல்லை அதில் அந்த நாளுக்குள்ளே வெளியே போனால் நம்மளும் அடுத்த பருவம் போனால.
அந்த நாளைக்குள்ளே அது வெளியில் போனால் தான் அவங்களுக்கு மரியாதை, நமக்கும் மரியாதை.
ஆமாம்.
அது அவங்களுக்கு அது நம்ம சொன்னால் புரிய மாட்டேங்குது. நாத்தானா அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும்னே அவங்க அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
நாற்பது நாள் தான் நம்ம தட்டில் பாவுற நாற்று.
ம்
கேந்தி நாற்றுனா ஒரு பதினெட்டு நாள் கூடுனா பத்தொம்பது நாள் வேணால் வச்சுக்கலாம்.
ம்
அந்த பத்தொம்பது நாற்றையும் தெரிஞ்ச ஆளுக்கு தான் கொடுக்கணுமே தவிர தெரியாத ஆள்கிட்ட கொடுத்துடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அந்த விவசாயம் வம்பா போயிடுவாப்புல. அந்த மகசூல் வந்து எடுக்க முடியாது அந்த விவசாயியால்.
ஆ ஆ ஆ
அந்த பதினஞ்சு நாள் பதிமூணு நாளில் கொடுக்குற கேந்தி நாற்று தான் நாற்று.
நாற்று நல்லாயிருக்கும். ம் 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 ம்
அந்த மகசூலே வித்தியாசப்படும். இதில் வர்ற பூ தரத்துக்கும் இது வெட்டுற நாளுக்கும் அந்த இது வெட்டுற நாளுக்குமே ரொம்ப வித்தியாசப்படும் வித்தியாசப்படும்.
வித்தியாசம் இருக்குது.
எனக்கா தட்டு இழுத்து விடல என்னல இன்னும் ஒரு அட்டை இருக்கும் அந்த சாந்தின் பேர் போட்டிருக்கும்ல.
எத்தனை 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 திட்டா உங்களுக்கு?
ஆ இரநூத்தி நாற்பது பன்னெண்டு பாக்கெட்டு.
இரநூத்தி நாற்பதா?
ஆ பன்னெண்டு பாக்கெட்டு.
மாடு.
ஏ போறேன் எப்படி இருக்கு?
இப்போ மேற்க அப்படின்னு அது கண்ணனா அப்பனா
நூத்தி எட்டு தட்டு தான் இருந்துச்சு.
பவுனக்காடை சொல்லிட்டு தான் வந்தாங்களாமே. அதில் நூற்றி எட்டு, இதில் எத்தனை திட்டு பிடுங்கணும்? இங்கிட்ட எத்தனை திட்டு பிடுங்கணும்?
நூத்தி எட்டு தட்டு அது போக மிச்சம் எடுங்க.
மொத்தம் இரநூத்தி நாற்பதா? கையில் ஃபோன் வச்சுருக்கியாக்கா? இல்லை இல்லை, அந்த மொத்தம் இரநூத்தி நாற்பத்தெட்டு, அதில் அந்த நூற்றி எட்டை கழிச்சிட்டு மிச்சம் பார்க்கணும்.
இரநூத்தி நாற்பதுனா அங்கே நூறு தட்டு நூற்றி எட்டு தட்டு இருக்குண்ணே.
என்னடா தேவைப்படுந்தா இங்க அங்க வரைக்கும் போட்டாலும் செய்வது.
இங்கே வரைக்கும் வந்துடும்.
தட்டு வச்சுட்டு
இல்லை, நூற்றி முப்பத்தி ரெண்டு தட்டு வரும்.
ம்
கொஞ்சம் கலக்கணும் கிளம்புது.
இது அதுக்கப்புறம் வச்சதாக இருக்கும். ஆமாம், அதுலேருந்து இது நாலு கம்மியில்.
இது அந்த வடக்கு கிடந்த தட்டையில்
அது மட்டை வச்சுட்டேன் அந்த இதெல்லாம். அதான் அந்த இந்துஸ் பதிமெல்லாம் பிடுங்களையும் கை வலிச்சு போகும்.
என்னைக்கு வராங்க இதுக்கு?
என்னக்கா
இந்த இந்த கண்ணுக்கெல்லாம் இல்லை, என்னைக்கு வராங்கன்னு கேட்கேன்.
எண்ணிக்கிட்டே வராங்களா?
இந்த கண்ணுக்கு
சொல்லியாச்சுக்கா. நானும் கே எத்தனை தடவை ஃபோன் அடிக்க உங்களுக்கு? இந்தாங்கங்க அந்தாங்கங்க, இன்னும் ரெண்டு நாளில் வந்து பிடிங்கிட்டு போங்கண்ணே, அதுக்கப்புறம் எனக்கு தெரியாதுன்ட்டேன் நான்.
நம்ம என்ன பண்ணுறது?
நம்ம என்ன செய்ய, இவங்களே கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்களே மற்ற இடத்துல எப்படி தான் போட்டு விற்காங்களப்பா.
இப்படி தான் செஞ்சு இருக்கும் போட்டுட்டு.